சேலத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட ரோபோட்டிக் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. சேலம் மாவட்டம் நெத்திமேட்டில் இயங்கி வரும் ஜெயராணி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ரோபோட்டிக் அறிவியல் கண்காட்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மேல்நிலை மற்றும் மெட்ரிக் பள்ளிகளில் இருந்து வந்திருந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக சேலம் துணை மேயர் சாரதா தேவி கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து ரோபோட்டிக் கண்காட்சியினை பார்வையிட்டார். அப்போது மாணவ மாணவிகள் தாங்கள் கொண்டு வந்திருந்த சென்சாரில் செயல்படும் அலாரம், சந்திராயன் த்ரீ, இராணுவ பயன்பாட்டிற்காக ஸ்பைடர் ரோபோட், பார்வையற்றவர்களுக்கான ஸ்மார்ட் பிளைண்ட் ஸ்டிக் உள்ளிட்ட ரோபோட்டிக் படைப்புகளை செய்து காண்பித்து அவைகள் செயல்படும் விதத்தையும் அதன் பயன்களையும் விரிவுரைத்தனர். பின்னர் கல்லூரி அரங்கில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் பங்கேற்ற சாரதா தேவி இன்றைய இளம் தலைமுறையினர் அப்துல் கலாம் போன்று சிறந்து விளங்குவதாக பாராட்டி பேசினார்.
Vaishnavi, Padma girls higher secondary school. இது வந்து ஓமலூரில் இருக்குது. இங்கே வந்து இந்த வந்து ஜெயராணி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ரோபோட்டிக் காம்படிஷன் நடந்துச்சு. இந்த ரோபோட்டிக் காம்படிஷனில் எங்கள் ஸ்கூல்லேருந்து windmill, fire detector system, fire battery lift, இது மாதிரி இப்போ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கொண்டுட்டு வந்தோம். இங்கே வந்து நிறைய காம்படிஷன்ஸ் இருந்துச்சு. எல்லா ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்கள்லாம் வந்தாங்க. எல்லாம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எங்களுக்கு ப்ரைஸஸ்லாம் கிடச்சிருந்துச்சி. ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எங்களுக்கு இன்னும் ஆக்டிவிட்டாக இன்னும் நிறைய செய்யணும்னு ரொம்ப இதாக இருந்துச்சு. Thank you.